தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு கட்சிகளிடையே நான்கு முனை போட்டி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தேர்தல் நெருங்கும் காலத்தில் அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் இடையே கூட்டணி உடன்பாடு ஏற்படவும் வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்படுகிறது. நான்கு கட்சிகள் தலைமையில் நான்கு கூட்டணி அமையும் என்று கூறப்பட்டாலும் எந்தெந்த கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் உள்ளன என்பது இன்னும் முழுமையடையவில்லை. திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் தங்கள் கூட்டணியில் புதிய கட்சிகள் சேரும் என்று கூறி வருகிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தங்களது கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்துடன் தமிழக மக்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று கோவையிலிருந்து தொடங்கியுள்ளார். அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக, புரட்சி பாரதம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. இன்னும் சில வாரங்களில் பல கட்சிகள் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் கடந்த ஐந்தாம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி சென்னைக்கு அருகில் பொத்தூரில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் நினைவிடத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். அங்கு புதிதாக ஆம்ஸ்ட்ராங்கின் ஒன்பது அடி முழு உருவச்சிலை திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் என்ற பெயருடன் புதிய கட்சியை தொடங்கினார் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி. அத்துடன் கட்சியின் கொடியையும் அவர் அறிமுகம் செய்து வைத்தார். நீல நிறத்தில் அமைந்துள்ள இந்த கொடியில் ஒற்றை யானை தனது தும்பிக்கையில் பேனா வைத்திருப்பது போன்ற சின்னம் இடம்பெற்றுள்ளது. புதிதாக கட்சி தொடங்கிய பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதிய அரசியல் கட்சியை பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் தொடங்குவதற்கு முக்கிய காரணம் தனித்து செயல்பட்டு அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவராக மாயாவதி உள்ளார். இந்த கட்சி வரும் சட்டசபை தேர்தலிலும் தனித்து போட்டியிடும் என்ற இலக்குடன் செயல்பட்டு வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியில் நீடித்தால் வெற்றி வாய்ப்பு குறைவு என்று பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் நினைத்துள்ளார். மேலும் தற்போதைய பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து விலகும் முடிவை பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் எடுத்துள்ளார். தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு கட்சியை அவரது மனைவி பிரேமலதா தலைமை தாங்கி நடத்தி செல்கிறார். அதே பாணியில் புதிதாக தொடங்கப்பட்ட தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியை நடத்தி செல்ல பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் முடிவு செய்துள்ளார். அரசியல் அனுபவமிக்க ஆலோசகர்கள் சிலர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கிற்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றனர். வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ள பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் கொளத்தூர், பெரம்பூர், திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளில் ஒன்றை குறிவைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சேர வாய்ப்புள்ளதாகவும் கொளத்தூர் தொகுதியை பொற்கொடிக்கு வழங்க அதிமுகவிடம் திட்டம் உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் கொளத்தூர் தொகுதியில் முதல்வர் மு. க. ஸ்டாலினை எதிர்த்து அதிமுக கூட்டணி சார்பில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் இரட்டை இலை சின்னத்தில் களமிறங்குவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.